வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த பதினைந்தாம் தேதி செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உச்சநீதிமன்றம் வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான வழக்குகளை அடிப்படையாக கொண்டு ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. இந்த தீர்ப்பை காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட வழக்கு தொடுத்திருக்கக்கூடிய கட்சிகள் வரவேற்றிருக்கின்றன. இதிலே ஒரு ஆசுவாசம் முஸ்லிம்களுக்கு கிடைத்திருப்பதாக அந்த அறிக்கைகள் கூறுகின்றன. ஆனால் முஸ்லிம் அமைப்புகள் இதை வரவேற்கவில்லை. குறிப்பாக தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை இந்த தீர்ப்பு ஏமாற்றம் அளிக்கிறது என்று ஆங்கிலத்திலும் தமிழிலும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்துத்தான் இன்றைய நேரலையில் நாம் பார்க்க போகின்றோம். இந்த தீர்ப்பு ஏமாற்றம் அளிக்கிறதா அல்லது வரவேற்கத்தக்கதா? முதலாவது இந்த தீர்ப்பினுடைய சட்ட நிலை, சட்ட அந்தஸ்து, இதனுடைய சட்ட விளைவு என்ன, இந்த தீர்ப்புக்கு என்ன தகுதி, இந்த தீர்ப்புக்கு என்ன அந்தஸ்து சட்ட அடிப்படையில் என்று பார்த்தால், இந்த தீர்ப்பை ஜட்ஜ்மெண்ட் என்றுதான் தலைப்பில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி கவாய் அவர்கள். ஆனால் இந்த தீர்ப்பு என்பது பிரைமாஃபசி கன்சிடரேஷன் என்று கூறுவார்கள். அதாவது ஒரு வழக்கை அது எந்த சட்டத்தின் மீது, அது எந்த நிலையின் மீது இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை முதல் நோக்கில் பார்க்கும்போது தோன்றக்கூடிய, மனதில் படக்கூடிய கருத்து தான், ஒப்பீனியன் தான், அப்சர்வேஷன் தான் இந்த பிரைமாஃபேசி கன்சிடரேஷன் எனப்படுவது. இருப்பினும் இதை ஜட்ஜ்மெண்ட் என்று அவர்கள் குறிப்பிடுவதன் மூலமாக அடுத்து இன்னொரு தீர்ப்பு நவம்பரிலோ அல்லது அதற்கு பின்னரோ வரும்போது அது இந்த தீர்ப்பை தழுவிய தீர்ப்பாகத்தான் இருக்குமே அன்றி இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை மாற்றக்கூடிய அளவில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இதை நாம இந்த வாசகத்தை வைத்து பார்க்கும் போதே எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இருப்பினும் இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த அப்சர்வேஷன் மீது விவாதங்களை நடத்தலாம், உச்சநீதிமன்றத்தில் மாற்று மாற்று கருத்துக்களை சொல்லலாம், நாங்கள் அதை கேட்டுக்கொள்ள தயாராக இருக்கின்றோம் என்பதுதான் இந்த தீர்ப்பினுடைய சட்ட அந்தஸ்து, சட்ட நிலை.
அடுத்து, இந்த தீர்ப்பை எதற்காக தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை ஏமாற்றம் அளிப்பதாக கூறியிருக்கிறது? தாகத்தோடு மதுரமான தண்ணீர் கிடைக்காதா என்று காத்திருந்த ஒருவனுக்கு கானல் நீரை கண்ணில் காட்டி போய் இதை குடித்துக்கொள் என்று சொல்வதைப் போல இந்த தீர்ப்பு இருக்கிறது. உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பின் வழியாக முஸ்லிம்களை ஏமாற்றிவிட்டது என்பதுதான் முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு. ஏன் இவ்வாறு நாம் சொல்கின்றோம் என்று கேட்டால், இந்த வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஷரத்துக்கள், பெரும்பாலான ஷரத்துக்கள் நல்ல விதமாகத்தான் இருக்கின்றன. இதிலே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எங்கும் முரண்பாடு இல்லை. இது தன்னிச்சையான மத்திய அரசு மனம் போன போக்கில் இயற்றிவிட்ட ஒரு சட்டம் என்று இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதுதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பின் சாராம்சம். நம்மை பொறுத்த அளவில் மத்திய அரசு, ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை தன்னிச்சையாக கொண்டு வந்திருக்கிறது. இதிலே நிறைய ஆன்டி கான்ஸ்டிடியூஷன் எனப்படுகின்ற அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரண்பட்ட, அரசியலமைப்பு சட்டம் முஸ்லிம்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் இதனுடைய ஷரத்துக்கள் இருப்பதாகத்தான் நம்முடைய வழக்கின் சாராம்சம் இருந்தது. அந்த வகையில் பார்த்தால் எங்கெல்லாம் இது அரசியலமைப்பு சட்டத்தோடு முரண்படுகிறது, பழைய வக்ஃபு சட்டத்தோடும் இஸ்லாமிய சட்டத்தோடும் எங்கெல்லாம் இது முரண்படுகிறது. பொதுவாக ஒரு தீர்ப்பு வழங்கப்படுமானால் அந்த தீர்ப்பு அரசியலமைப்பு சட்டத்தை மேற்கோள் காட்டி இருக்கும். அடுத்து இஸ்லாமிய ஷரியத்து தொடர்பான வழக்கு என்று வருகின்ற போது அதிலே ஷரியத்தின் கருத்துக்கள் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கும். குரான், ஹதீத் இவைகளெல்லாம் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கும். மூன்றாவது, இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், அது உயர் நீதிமன்றத்திலோ உச்ச நீதிமன்றத்திலோ வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் அந்த தீர்ப்பில் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கும். இவைதான் சட்ட நெறி, இதுதான் சட்ட வழக்கா, தீர்ப்பினுடைய வழக்குகள் எல்லாம் இப்படித்தான் இருக்கும். ஆனால் இந்த தீர்ப்பு நம்மை பொறுத்த அளவில் அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரண்படக்கூடிய ஒரு தீர்ப்பு, முன் தீர்ப்புகளுக்கு முரணான ஒரு தீர்ப்பு, இஸ்லாமிய ஷரியத்துக்கும் எதிரான ஒரு தீர்ப்பு. இந்த மூணு தான் இப்ப நாம ஏன் இந்த தீர்ப்பு ஏமாற்றம் அளிக்கிறது என்பதற்கு நாம் சொல்லக்கூடிய காரணங்கள். முதலாவது நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த தீர்ப்பில் ஒரு வாசகம் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதாவது அந்த வாசகம் ஐந்து தடவைக்கு மேலாக இந்த தீர்ப்பில் பல்வேறு பாராக்களில் கூறப்பட்டிருக்கின்றன. அது என்னவென்று சொன்னால், கிளவர் டிவைஸ் என்கிற ஒரு சொல். கிளவர் டிவைஸ் என்பது தந்திரமான ஒரு ஆயுதம், கபடத்தனமான ஒரு ஆயுதம். எந்த இடத்துல இந்த வாசகத்தை அவர்கள் கூறுகிறார்கள் என்றால், அடிப்படையில் நாம் எதிர்க்கக்கூடிய ஷரத்து ஒன்று, ஒருவர் தன்னுடைய சொத்துக்களை அல்லாஹுக்காக ஒப்படைக்கின்றார், வக்ஃபு செய்கின்றார் என்றால் அவர் முஸ்லீமாகவும் இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவராகவும் இருக்கலாம். முஸ்லிம்கள் பலர் கோயில்களுக்கு தானம் கொடுக்கிறார்கள், சர்ச்சுகளுக்கு நிலம் கொடுக்கின்றார்கள். அன்னை தெரேசா அவர்கள் கல்கத்தாவில் வந்து முதன் முதலாக அவர் ஒரு ஆசிரமத்தை நிறுவிய போது அதற்கு இடமளித்தவர் ஒரு முஸ்லீம். இவைகள் இவைகளை இதை நாம் முன்னால் முன்னர் பல உரைகளில் நாம் குறிப்பிட்டிருக்கின்றோம். இப்படி பல கோவில்களுக்கும் திப்பு சுல்தான் பல கோயில்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவராவது மன்னர், குடிமக்களுக்கு வழங்கினார் என்று எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் தஞ்சை மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் முஸ்லிம் தனவந்தர்கள் தங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய இந்து பெருங்குடி மக்களுக்காக கோவில் கட்டுவதற்கு நிலங்களை தானமாக வழங்கி இருக்கின்றார்கள். இப்படி ஒரு மதத்தின் நம்பிக்கையை இதயத்தில் சுமந்திருப்பவர் இன்னொரு மத நம்பிக்கையை சார்ந்த அற நிறுவனங்களுக்கு அறக்கொடைகளை வழங்குவது இந்தியாவில் இயல்பான ஒன்று. இந்தியாவினுடைய ஆன்மாவும் அதுதான். அந்த அடிப்படையில் வக்ஃபு முஸ்லிம் அல்லாதவர்கள் கொடுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதுதான் ரெண்டாயிரத்தி பதிமூணு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட அமெண்ட்மெண்ட் சட்டத்தில் இருக்கக்கூடியது. அதை இவர்கள் அகற்றி இருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் மட்டும்தான் கொடுக்க முடியும், முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃபு கொடுக்க முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். அதிலே நாம் ஆட்சேபிக்கக்கூடிய பகுதி, நம்மை ஏமாற்றிய பகுதி எது என்று கேட்டால், முஸ்லிம்கள் கொடுப்பதாக இருந்தாலும் அவர் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடியவராக இருந்திருக்க வேண்டும் என்பதுதான். ஐந்தாண்டு காலத்தில் ஒருவர் இஸ்லாத்தை கடைபிடித்துத்தான் வாழ்ந்தார் என்பதற்கான ரூலை ஃப்ரேம் பண்ண வேண்டியது, அதற்கான விதிகளை வகுக்க வேண்டியது ஒன்றிய அரசினுடைய வேலை என்று, கடமை அல்லது வேலை என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அப்ப இதை ஏற்க போறாங்கன்னு அர்த்தம். அந்த அந்த ரூல் வந்துருச்சுன்னா இதை ஏத்துக்குவாங்க அப்படின்னு அர்த்தம். ஐந்து ஆண்டுகள் கழித்தால் தான், ஒருவர் முஸ்லீமாயி ஐந்து ஆண்டுகள் கழித்தால் தான் வக்ஃபு செய்ய முடியுங்கிறத. இதிலே நமக்கு மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், எதற்காக இந்த ஐந்து ஆண்டுகள் இஸ்லாத்தை கடைபிடித்திருக்க வேண்டும் என்பதை உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொள்ள பார்க்கிறது, அதை சரி காணுகிறது எந்த அடிப்படையில் என்று கேட்டால், ஒருவர் இந்துவாக இருக்கும் போது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை ஒருவரிடத்தில் கடன் வாங்கியிருப்பார். இதற்கு சாராம்சம் அதுதான், கடன் வாங்கியிருப்பார். அந்த கடனை வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கடன் வாங்கிய இந்த இந்து சகோதரருக்கு இருக்காது. அவனை எப்படியாவது ஏமாத்திவிட வேண்டும் என்று நினைப்பார். அதற்காக இவருடைய சொத்துக்கள் பொட்டன்ஷியல், இவருக்கு அதற்கு ஏற்ற தகுதி இருப்பினும் கூட, திருப்பி தரும் தகுதி இருப்பினும் கூட, அதற்கு ஏற்றவாறு இவருக்கு சொத்துக்கள் இருப்பினும் கூட திருப்பி தரக்கூடாது என்று நினைப்பதனால் இவர் உடனே என்ன செய்கிறார் என்றால் இஸ்லாத்துக்கு மாறுகிறார். இஸ்லாத்துக்கு மாறி உடனேயே தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ்வுக்காக நான் வக்ஃபு செய்து விட்டேன் என்று அவர் கூறுகிறார். இது வக்ஃபு சொத்தாக இவருடைய சொத்துக்கள் மாறிவிடுகிறது. கடன்கார் கடன் கொடுத்தவரை இவர் ஏமாற்றி விடுகின்றார். இந்த நோக்கத்துக்காக இப்படிப்பட்ட ஒரு கபட ஆயுதமாக, கிளவர் டிவைஸாக இந்த வக்ஃபை பயன்படுத்துகிறார்கள் என்று உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொள்கிறது. இந்த கருத்தை தான் ஒப்புக்கொண்டதோடு மட்டுமல்ல, இந்த தீர்ப்பிலும் அது சொல்லியிருக்கிறது. இது எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை அற நிறுவனத்துக்கு, வக்ஃபுக்கு இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்கின்ற ஆழமான ஆன்மீக உணர்வோடு செய்யப்படக்கூடிய வக்ஃபை எவ்வளவு அருவருப்பான வார்த்தைகளை கொண்டு இது கொச்சைப்படுத்துகிறது என்பதை நினைத்தால் நமக்கு வேதனையாக இருக்கிறது. இது ஒரு இடத்துல அல்ல, சுமார் ஐந்து இடங்களில் சொல்கிறது. இது எதே மாதிரி இருப்பதாக சொல்கிறது என்றால், இந்துவாக இருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய மனைவி இருக்கவே அவர் இன்னொரு பெண்ணை மணமுடித்துக் கொள்ள விரும்பினால் அவர் பலதாரமண சட்டத்தின் கீழ், பலதாரமண தடுப்பு சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக அவர் முஸ்லீமாக மாறுகிறார் என்பதை போல இது இருக்கிறது என்று அந்த திருமண சட்டத்தையும் கொச்சைப்படுத்தக்கூடிய கருத்துக்கள் இந்த தீர்ப்பில் இடம்பெற்றிருக்கிறது. இது உள்ளபடியே சொல்ல போனால் முஸ்லிம்களை அவமானப்படுத்துவதாக இல்லை. உளப்பூர்வமாக இஸ்லாத்தினுடைய ஏகத்துவம், சகோதரத்துவம், அதனுடைய சமத்துவம் ஆகிய கொள்கைகளால் கவரப்பட்டு சனாதன தத்துவத்தினுடைய ஆண்டான் அடிமை பாகுபாட்டை எதிர்த்து ஒப்புக்கொள்ளாமல் இஸ்லாத்தை மனமுவந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சகோதரர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு வாசகமாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. பொதுவாகவே இஸ்லாத்துக்கு ஒருவர் மாறுகிறார் என்று சொன்னாலே இங்க இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு அது பிடிக்காது, அது விரும்ப மாட்டார்கள்.
மீனாட்சிபுரம் ரஹமத் நகர் என்கிற மீனாட்சிபுரத்தில் நூத்தி எண்பது குடும்பங்கள் ஒரே நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆருடைய வாயாலேயே அவர்கள் சொல்ல வைத்தார்கள், ஃபாரின் மணி, வெளிநாட்டு பணம் இதற்கு பின்னணியில் இருப்பதாக. பிறகு சட்டமன்றத்திலே இது விவாதமான போது அந்த விவாதம் நடந்த நாளன்று எம்ஜிஆர் பயந்து கொண்டு சட்டமன்றத்துக்கே வரவில்லை. அப்போதைக்கு அவை முன்னவராக இருந்த நாவலர் நெடுஞ்செழியனை வைத்துத்தான் இதற்கு பதில் சொன்ன சொன்னார். நாவலர் நெடுஞ்செழியனோ இதிலே ஃபாரின் மணியினுடைய இன்புட்டு கிடையாது, அதாவது வெளிநாட்டு பணத்தினுடைய தலையீடு இதுல கிடையாது என்று அவர் சொன்னார். இப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் மீது ஏதாவது பழிகளை போட்டுக் கொண்டிருந்தவர்களுடைய கருத்துக்கள் உச்ச நீதிமன்றத்தாலேயே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அது உச்ச நீதிமன்றத்தை அவர்களால் நம்ப வைக்க முடிகிறது என்பது ரொம்ப கவலையான ஒரு விஷயம். அடுத்து நாம் இதிலே ஆட்சேபிக்கக்கூடிய பகுதி என்று பார்த்து கொண்டால் பார்த்தோம் என்று சொன்னால், வக்ஃபுல் அவுலாது, அதாவது ஒருவர் தன்னுடைய சொத்துக்களை தன்னுடைய குடும்பத்தினருக்கு வக்ஃபு செய்கின்றார், அவர்கள் இதிலிருந்து பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இது வம்சாவளியாக நூறு வருஷம் இருநூறு வருஷம் அப்படி போய்கொண்டே இருந்திருக்கும். அந்த குடும்பத்தில் திடீரென்று வாரிசுகளே இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டால் அதை என்ன செய்வது? அது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வர வேண்டும். அது வக்ஃபு போர்டு அதை நிர்வாகம் செய்யும். வக்ஃபுல் அவுலாத். இந்த வக்ஃபுல் அவுலாதை பொறுத்த வரைக்கும் எந்த தலைமுறையின் போது இதை அனுபவிக்கக்கூடிய வாரிசுகள் இல்லாமல் போகிறாரோ போகிறார்களோ அதன் பிறகு அதை எப்படி பயன்படுத்துவது என்று ஒன்றிய அரசு முடிவெடுத்துக் கொள்ளும் என்று இருக்கக்கூடிய இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கக்கூடிய ஷரத்துக்களை உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொள்கிறது. இறைவனுக்காக இறைவனின் பெயரால் செய்யப்பட்ட வக்ஃபை எப்படி பயன்படுத்துவது என்று வக்ஃபு சட்டம் முடிவு செய்ய வேண்டுமா, இறைவன் முடிவு செய்ய வேண்டுமா, அல்லது ஒன்றிய அரசு முடிவு செய்ய வேண்டுமா? வக்ஃபு என்பது இறைவனுக்காக செய்யப்பட்ட ஒன்று. இதில் ஒன்றிய அரசினுடைய தலையீட்டை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. இது நாம ஆட்சேபிக்கக்கூடிய அடுத்த மிக முக்கியமான பகுதியாக இருக்கின்றது. அதற்கடுத்தபடியாக பார்த்தோம் என்று சொன்னால் நாம் ஆட்சேபிக்கக்கூடிய பகுதி இந்த சட்டத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணு வக்ஃபு சட்டம் இருக்கிறது அல்லவா, வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த நேரத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டம். கர்நாடகாவை சார்ந்த ரஹ்மான் கான் அவர்கள் அந்த சட்டத்தை இயற்றுவதற்கு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியினுடைய சேர்மனாக நியமிக்கப்பட்டு வாத பிரதிவாதங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இறுதி வடிவம் கொடுக்கப்பட்ட சட்டம் வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்துல நூத்தி ஏழாவது ஷரத்தில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த வக்ஃபு நிலங்கள் என்பவை இதற்கு தனி சட்டங்கள் உண்டு. மற்ற நிலங்களைப் போல இந்த வக்ஃபு நிலத்தை பார்க்கக்கூடாது. ஏனென்றால் வக்ஃபு என்பதே அடிப்படையே என்னவென்றால், உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வக்ஃபினுடைய அடிப்படை நோக்கத்தையும் புரிந்து கொள்ளவில்லை, வக்ஃபு சட்டத்தையும் புரிந்து கொள்ளவில்லை, ஷரியத் சட்டத்தையும் அவர்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ளவில்லை. வக்ஃபுனா என்ன அர்த்தம் என்றால் சேஞ்ச் ஆஃப் ஓனர்ஷிப். நான் என்னுடைய சொத்துக்களை அல்லாவுக்காக கொடுத்து விட்டேன் என்று சொன்னால், கொடுத்த மறு நிமிடத்திலிருந்து இந்த சொத்துக்களுக்கு ஓனர் யாருன்னா இறைவன் தான், அல்லாஹு தான் ஓனர். மனிதர்களின் சொத்துக்களாக அந்த சொத்து இருக்கும் வரைக்கும் மனித சொத்துக்களுக்கு என்ன சட்டங்களோ அவை அந்த சட்டங்களுக்கு பொருந்தும் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எப்போது மனித சக்தியை கடந்து அது இறைவனின் ஆதிக்கத்தின் கீழ் அந்த சொத்து போய் சேர்ந்து விட்டதோ, அப்போது இறைவனைப் போலவே அந்த சட்டமும் தனிச்சட்டமாக ஆகிவிடுகிறது. அந்த சொத்துக்கும் தனி அந்தஸ்து வந்து விடுகிறது. அதாவது அந்த சொத்துக்களை இறைவன் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றானோ அப்படித்தான் பயன்படுத்த வேண்டும். ஆனால் இந்த பதினைந்தாம் தேதி செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வழங்க உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பில் இந்த வக்ஃபு சட்டத்துக்கென்று இருக்கக்கூடிய அந்த சிறப்பு தன்மையை, சிறப்பு இயல்பை பறித்து, நிலம் என்று வந்தால், அசையா சொத்து என்று வந்தாலே அதற்கு லிமிடேஷன் ஆக்ட் என்பது பொருந்தும், கால வரம்பு சட்டம் என்பது பொருந்தும். அதாவது அந்த நிலத்தில் ஒருவன் ஆக்கிரமித்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அதிலே இருந்தான் என்று சொன்னால் அந்த வக்ஃபு நிலத்தை அவனுக்கே கொடுத்து விட வேண்டும். மற்ற நிலங்களுக்கு என்ன சட்டமோ அதே சட்டம் தான் இதற்கு பொருந்தும் என்பதை இந்த தீர்ப்பு ஏற்றுக்கொள்கிறது, ஒப்புக்கொள்கிறது. அதாவது ஆக்கிரமிப்பாளர்களை இந்த தீர்ப்பு ஊக்குவிக்கிறது, அந்த சட்டம் ஊக்குவித்ததை போலவே ஊக்குவிக்கிறது. இந்த நிலம் வக்ஃபு நிலம் என்பது இதற்கு தனியான சட்டங்கள் உண்டு. வக்ஃபு நிலமாக அது இருக்கும் பட்சத்தில் டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா ஆக்கிரமிப்பவன் வெளியில தான் அனுப்புவாங்க என்று நாம கேள்வி கேட்கலாம். வக்ஃபு பை யூசர் என்று ஒன்று உண்டு. ஆண்டாண்டு காலமாக அனுபவத்தில் இருந்து வரக்கூடிய வக்ஃபு, அதற்கு டாக்குமெண்ட் இருக்காது. ஒரு மனிதர் இறக்கும்போது வாயில சொல்லிட்டு போயிடுப்பார், என்னுடைய நிலத்தை வக்ஃபுல வச்சுக்கிடுங்க. அதற்கு எழுத்துப்பூர்வமாக இருக்காது. எழுத்துப்பூர்வமான ஆவணங்கள் என்பவை மனிதகுல வரலாற்றில் எப்போது இருந்து ஆரம்பித்தது? அதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே வக்ஃபு இருக்குது. அதற்கு ஆதியும் அந்தமும் மற்ற இறைவனுக்காக செய்யப்படக்கூடிய வக்ஃபு என்பது சொல்ல போனால் உலகம் தோன்றிய நாள் முதல் தொட்டு கூட இருந்திருக்க வாய்ப்புண்டு.
எனவே இதை மனிதனுடைய நிலங்களோடு ஒப்பிட்டு வக்ஃபு நிலங்களை ஒப்பிட்டு காட்டுவது, அதுக்கு லிமிடேஷன் ஆக்டை பொருத்தி பார்க்கக்கூடிய இந்த வாசகங்கள் தீர்ப்புல வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாரால இருந்து இருநூத்தி ரெண்டாவது பாரா வரைக்கும் இருப்பதை ஜமாத் உலமா சபையினுடைய ஆங்கில அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பகுதியும் ஏற்கத்தக்கது அல்ல. இறைவன்தான் வக்ஃபினுடைய ஓனர், அவன்தான் உரிமையாளர், மனிதர்கள் அதனுடைய அவனுடைய பயனாளர்கள் தான். சரி, வக்ஃபுக்கு இந்த மாதிரியான சிறப்பு சட்டங்களை நாம கொடுக்க முடியுமா என்று கேட்டால், இதற்கு முன் தேதியிட்டிருக்கக்கூடிய, அதாவது முன்னர் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்புல ஏதாவது மேற்கோள்கள் இருக்கின்றதா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா கண்டிப்பா இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய மரியாதைக்குரிய நீதிபதி அகர்வாலா அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு ஒன்று. அந்த தீர்ப்பு வந்து Mohammed Sabir Ali versus Tahir Ali and others என்கிற இந்த வழக்கில் நீதிபதி அகர்வாலா அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பில் பக்கம் பதினைந்தில் பத்தி முப்பத்தி ஏழில் அவர் என்ன கூறுகிறார் என்றால், முஸ்லிம்கள் அல்லாஹு தாலா சொத்தை வைத்திருக்கும் சக்தி கொண்டவன், அவன் நிச்சயமாக தனித்துவம் மிக்க ஆளுமை உடையவன், சொத்து அவனுக்கென்று இருக்க முடியும், அந்த சொத்துக்களை இப்படித்தான் பராமரிக்க வேண்டும் என்கிற விதிகளை அவன் வகுத்தும் வைத்திருக்கின்றான் என்பதை அலகாபாத் உயர் நீதிமன்றம் Tahir Ali versus Sabir Ali versus Tahir Ali and others என்கிற வழக்கில் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது முன் தீர்ப்புகளுக்கு முரணாக இருக்கிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவன் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டானா இல்லையா என்பதை இஸ்லாம் சொல்ல வேண்டுமா அல்லது வெளியிலிருந்து வேற யாரும் சொல்லணுமா? ஷரியத் சொல்ல வேண்டுமா? ஷரியத்தின் சார்பில் அதனுடைய ஸ்காலர்ஸ் எங்களை மாதிரி ஆட்கள் சொல்ல வேண்டுமா அல்லது இந்த நாட்டினுடைய சட்டம் சொல்ல வேண்டுமா? ஒரு காலமும் இந்த நாட்டினுடைய சட்டத்துக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை உரிமைகள் பிரிவு இருபத்தி ஐந்து வழங்கியிருக்கக்கூடிய பிரிவை இந்த தீர்ப்பு மீறி இருக்கிறது. ஒருவன் முஸ்லிமா இல்லையா என்பதை இஸ்லாம் சொல்ல வேண்டுமா அல்லது ஒன்றிய அரசு சொல்ல வேண்டுமா? ஒன்றிய அரசு எப்படிப்பட்ட உள்நோக்கம் கொண்ட ஒரு அரசு நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஒன்றிய அரசிலே வீற்றிருக்கக்கூடியவர்கள் எந்த மாதிரியான தத்துவத்தை மூளையில் சுமந்திருக்கக்கூடியவர்கள், என்ன மாதிரி கேம்புகள்ல பயிலரங்கங்களில் அவர்கள் வளர்க்கப்பட்டவர்கள், அவர்கள் சிந்தனையில என்னென்ன கருத்துக்கள் எல்லாம் ஓடும், அதனால் முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்யக்கூடாது என்று அவர்கள் சொல்வது நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் ஏன் அவர்கள் அப்படி சொல்கிறார்கள்னு புரியுது. இந்து பெருங்குடி மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இதர சிறுபான்மை சமுதாயத்துக்கும் இடையில் ஆண்டாண்டு காலமாக இங்கே நிலவி வரக்கூடிய நல்லிணக்கத்தினுடைய அளவை மெல்ல மெல்ல குறைத்துக் கொண்டே வர வேண்டும், பிறகு அதை இல்லை என்ற நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு அவருடைய பயிலரங்கங்களிலே சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள், துர்போதனைகள். இந்த துர்போதனைகளை சுமந்து அதிகாரத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட சட்டங்களை இயற்றுவது என்பது நமக்கு புரிகிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை எந்த அடிப்படையில் ஏற்றுக்கொண்டது, ஏன் இது எதனால் இது ஏற்றுக்கொள்ளுது அப்படிங்கிறதுக்குரிய காரணம் நமக்கு புரியவில்லை. அதே போல முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃபை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத்தில் அங்கம் வகிக்கலாம், வக்ஃபு போர்டுல கூட அங்க அங்கம் வகிக்கலாம், சென்ட்ரல் வக்ஃபுல அங்கம் வகிக்கலாம், ஸ்டேட் வக்ஃபுல அங்கம் வகிக்க முடியும் என்ற சட்டத்தின் அந்த கூரை மெஜாரிட்டியாக முஸ்லிம்கள் இருந்தால் போதும் என்கிற அளவில் உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் என்ன கேட்கிறது? நான் முஸ்லிம்ஸ் வக்ஃபு செய்யலாம், ஆனா அவங்க நிர்வாகம் பண்ண வரக்கூடாதா என்று கேட்கிறீர்களே. முஸ்லிம் சமுதாயம் உச்ச நீதிமன்றத்தை பார்த்து கேட்கிறது, நான் முஸ்லிம்கள் வக்ஃபு செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நிர்வாகம் மட்டும் செய்யுங்கள் என்று சொல்வது என்ன நியாயம்? இதன் மூலம் நீங்கள் என்ன, எதற்காக முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃபு நிர்வாகத்தின் கீழ் வர வேண்டும் என்பதற்குரிய காரணத்தை உச்சநீதிமன்றம் இந்த சமுதாயத்துக்கு தெளிவுபடுத்த வேண்டும். உச்சநீதிமன்றம் தன் மீதான நம்பிக்கையை மீட்டிக் கொள்ள வேண்டும். திரும்ப அந்த நம்பிக்கையை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். இந்த நாட்டில் வாழுகின்ற இருபது சதவீத மக்களுடைய நம்பிக்கையை உச்சநீதிமன்றம் மீண்டும் பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பது முஸ்லிம் சமுதாயத்தின் கோரிக்கை. எதனால முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத்தில் வர வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது? முஸ்லிம்கள் எல்லாம் நிர்வாகம் செய்ய தெரியாதவர்கள் என்று அது சொல்லுகிறதா? அப்படியானால் இந்த நாட்டில் சமய நல்லிணக்கம் நிலவ வேண்டும், எல்லாரும் எல்லாவற்றிலையும் நிர்வாக நிர்வாகிகளா வந்துடலாம் என்று சொல்வதாக இருந்தால் கோவில்களிலும் சர்ச்சுகளிலும் மூணு பேர் ஒன்பது பேர் மெம்பர், மூணு பேர் இந்து, மூணு பேர் கிறிஸ்துவர்கள், மூணு பேர் முஸ்லிம்கள் என்று எல்லா நிலையிலும் வைத்துக் கொள்ளலாமே. எதற்காக உச்ச நீதிமன்றம் இதை ஏற்றுக்கொண்டது என்று தீர்ப்பில் தெளிவுபடுத்தப்படவில்லை. எனவே மீண்டும் நாம் தெள்ள தெளிவாக கூறுகின்றோம், இது ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல், இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான தீர்ப்பாக இருக்கிறது. Anti Islamic and anti Sharia, இஸ்லாமிய ஷரியத் சட்டத்துக்கு எதிராக இந்த தீர்ப்பு இருக்கின்றது. அதே போல இந்த தீர்ப்பு சட்ட நெறிகளையும் கவனத்தில் கொள்ளாமல் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு என்றுதான் நாம் இதை பார்க்கின்றோம். வேலியே பயிரை மேய்ந்த கதையாக இது இந்தியா போன்ற நாட்டில் பல்வேறு தத்துவங்களும் இங்கே சுதந்திரமாக பரப்பப்படுவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு நாட்டில் உச்ச நீதிமன்றம் தான் இங்கே மக்களின் இறுதி நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது.
அந்த உச்சநீதிமன்றமே என்னிடத்திலே வந்தீர்கள் அல்லவா, நீங்கள் மாட்டிக்கொண்டீர்கள் என்று சொல்வதை போல கிளவர் டிவைஸ் என்கிற வார்த்தையை தன்னுடைய தீர்ப்பிலே ஐந்து முறை பயன்படுத்தி இருப்பதும், முஸ்லிம் அல்லாதவர்கள் தானம் கொடுக்க தேவையில்லை என்று சொல்லிவிட்டு நிர்வாகம் மட்டும் செய்தால் போதும் என்று சொல்வதும், அதாவது நீங்கள் எல்லாம் கொடுக்க பிறந்தவர்கள், நாங்கள் எல்லாம் அதை எப்படி நிர்வாகம் கொடுக்கிறவனுக்கு நிர்வாகம் செய்யறதுக்கு தெரியாதா? ஒருத்தன் சொத்தை கொடுக்குறான், அவனுக்கு நிர்வாகம் பண்ண தெரியா தெரியாமலா கொடுக்குறான்? நிர்வாகம் பண்ண தெரியாம தான் அவன் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுப்பானா? எனவே இந்த ஒரு சிறிய யோசனையை கூட உச்சநீதிமன்றம் கவனிக்க தவறிவிட்டதோ என்கின்ற ஒரு கவலை இந்தியாவிலே வாழக்கூடிய எல்லா தரப்பு மக்களுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் எனவேதான் இந்த தீர்ப்பை ஏமாற்றம் அளிக்கக்கூடிய தீர்ப்பு என்று தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை தன்னுடைய அறிக்கையிலே சொல்லி காட்டியிருக்கின்றது. எனவே இந்த தீர்ப்பு முழுமையாக மறு ஆய்வு செய்யப்பட வேண்டும். வழக்கை தொடுத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் திமுக, முஸ்லிம்களின் நண்பன் என்று முஸ்லிம்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய திமுகவும், பிஜேபி அரசியல் களத்திலும் தத்துவ களத்திலும் எதிர்த்து வரக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் இந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் மறு ஆய்வுக்கான மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்பதுதான் சமுதாயத்தினுடைய கோரிக்கை. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.